Hello friends, welcome to Srinivas kitchen. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ் கீரை முள்ளங்கி ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிட்டு வந்து இந்த கீரையை நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த தண்டை கட் பண்ணிவிட்டு
இந்த தண்டை பருப்பில் போட்டுக்கலாங்க. அது இப்போ போடலை.
இந்த கீரையை பொரியல் செய்யலாம் வாங்க. பாருங்கள், இப்போ இப்படி சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இலையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நல்ல இலையாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஓட்டை இல்லாமல் பூச்சி இல்லாமல் பார்த்து எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம பொரியல் எப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்க்கலாங்க.
என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செய்கிறோம் அப்படின்னு பார்க்கலாங்க.
இது வந்து ஆர்கானிக் முறையில் வளர்த்த ஒரு கீரை, முள்ளங்கி கீரை. இது ஹெல்த்தி ஃபுட்டுங்க. இப்போ இது வந்து நம்ம உடம்பு இருக்கிறவங்க சாப்பிட்டால், வெயிட் குறையணும்னு நினைக்கிறவங்க இந்த கீரை சாப்பிட்டால் யூரின் நிறையா போகுங்க, வெயிட் குறையும். முள்ளங்கி சாப்பிட்டாலும் அப்படி தான். அது மாதிரி அதனால் அப்போ யூரின் வழியாக நம்மளுக்கு நீர் வெளியே வரையில் நம்மளோட எடை குறையும். அந்த மாதிரி கீரை சாப்பிட்டால், முள்ளங்கி சாப்பிட்டால் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ எப்படி செய்கிறோம், அந்த முறை என்ன அப்படின்னு பார்க்கலாங்க.
இந்த முள்ளங்கி கீரை வாரத்திற்கு 2 நாள்.
இதையெல்லாம் ஒன்று சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். ஆனியன் 15, சின்ன வெங்காயம், பூண்டு 10, கடலை எண்ணெய், அதாவது வந்து செக்கு எண்ணெய், கடலை எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன் நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த ஆயில் வேணுமோ அது ஊற்றிக்கோங்க. சீரகம் 1 டீஸ்பூன். சீரகம் பொரிந்ததும் பூண்டு, சின்ன வெங்காயம் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆனதும் கருகாப்பில் கொஞ்சம் போடலாங்க. ஆனியன், சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதும் கருகாப்பில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா ஆயில் வந்து இந்த ஆனியன் ஃப்ரை ஆகிற அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், ஆயில் வந்து இந்த வெங்காயம் வணங்குற அளவுக்கு நல்லா இருக்கணும். பாரு, இந்த மாதிரி இருக்கணுங்க.
ஆனியன் முக்கால் பாகம் பாயில் ஆனதும் நம்ம வந்து கீரையை போட்டுடலாங்க.
போட்டாச்சு. இதை நல்லா ஃப்ரை பண்ணி விடலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி, நைஸான கீரை தாங்க, அதனால் சீக்கிரம் வெந்துடும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
நல்லா ஃப்ரை ஆனதும் இப்படி மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்ச பின்னாடி எடுத்து பார்த்தால் முக்கால் பாயில் ஃப்ரை ஆயிருச்சு.
தட்டு வச்சு நல்லா மூடி வச்சிடலாங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றலாங்க. அப்போ தான் நல்லா வேகும். இப்போ நம்ம கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு காரத்துக்காக அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு லாஸ்ட்டில் தானுங்க போடணும். பாருங்கள், அரை டீஸ்பூன் உப்பு நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் வெந்த பின்னாடி போட்டிங்கன்னா கீரை வந்து கடுக்காது. தண்ணி தெளித்து மூடி வச்சு வேக வச்சாலும் அந்த டேஸ்ட்டு மாறாமல் இருக்குங்க. கால் மூடி தேங்காய் துருவலுங்க. காய் துருவுறோம் இல்லைங்களா, அதில் துருவி போட்டுக்கிறேன். எப்படி பார்க்குறக்கே ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு.
இதே அளவுகளுடன் நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படின்னு கமெண்ட்டில் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாதம் என்னங்கன்னா இது வந்து கைக்குத்தல் அரிசிங்க. இதில் இந்த கீரை எப்படி டேஸ்ட்டுன்னு நம்ம பார்க்கலாம். ஆர்கானிக் கீரையாச்சுங்களா, சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா பசவாக இருக்குது. Okay friends, thank you friends.
எம்மியாக இருக்குது.